வணக்கம். இது இளைஞராற்றுப்படை. பாரதியினுடைய புதிய ஆத்திசூடியிலே இன்று பார்க்கக்கூடிய அடியில் சீறுவோர் சீறு. சீறுவோர் சீறு, இந்த ரெண்டு ரூவுமே வந்து வல்லினம். சீறுவோர் சீறு, அது நடுவில் அந்த சகர ஒற்றுன்னு சொல்லக்கூடிய இச்சு இருக்கணும், ஒற்றெழுத்து. சீறுவோர் சீறு. இது பொருள் எளிதாக புரிகிறதா? கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி இருக்கு, இல்லை புரியல. சீருன்னா தெரியுது, இந்த புலியெல்லாம் சீரும், சிங்கம் சீறுகிறது, அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் சீருங்கிறது. சீற்றம் அது பெயர் சொல். அந்த சீற்றம்ங்கிறதுலேருந்து வரக்கூடிய வினைச்சொல்லாக வரக்கூடிய வெர்பு சீரு, சீற்றம் கொள், கோபப்படு. அப்போ சீறுவோர் சீறு. அதாவது புதிய ஆத்திசூடியில் வந்து பாரதி செய்த பல அற்புதங்களில் ஒரு நீளமான ஒரு கருத்தை ரெண்டு சீர்களிலே அடக்கி விடுகிறான். அது இந்த யாப்பு. இந்த யாப்பு நான் சொன்னேன் இல்லையா, ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன். ஆத்திசூடி என்பது ஒரு யாப்பு வகை. ரெண்டு சீர் தான் இருக்கலாம், அதாவது ரெண்டு சொற்கள், ரெண்டு சொற்றொடர் இருக்கலாம். சொல் என்பதை விட ரெண்டு சொற்றொடர். சிலது ஈரசை சீராக இருக்கலாம், சிலது மூவசை சீராக இருக்கலாம். சீறுவோர்னா கோபம் கொண்டவர்கள். சீறு என்றால் கோபம் கொள். சீற்றமுடன் அல்லது கோபத்துடன் உன்னை எதிர்ப்பவர்களை பார்த்து நீ கோபம் கொள், நீ சீற்றம் கொள் என்று சொல்லக்கூடியதை பாரதி மிக அருமையாக ரெண்டே வார்த்தையில சீறுவோர் சீறு என்று எழுதிவிட்டான். அதுதான் அர்த்தம் அதுக்கு, சீறுவோர் சீறு. இது ஏன் என்று கேட்டால், நான் ஏற்கனவே சொன்னது போல ஆத்திசூடி இந்த சீரீஸ்ல நான் பல முறை இதை வற்புறுத்தி இருக்கிறேன். என்ன அப்படின்னா, பாரதி தான் வாழ்ந்த காலத்திலே பார்க்கக்கூடிய செய்திகளை வைத்துக்கொண்டு அதிலே நிகழக்கூடிய தவறுகள் எல்லாம் இல்லாமல் ஒரு புதிய பாரத சமுதாயம் உருவாக வேண்டும். எழுதுறான் இல்லையா, ஒளிபடத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, வலிமையற்ற தோளினாய் போ போ போ, வெளில போயிடு. அப்போ வலிமையே உள்ளே வா என்று சொல்கிறான். அப்போ வந்து பாரதிக்கு வந்து ஒரு கிளியர் பிக்சர் இருந்தது அவன் மனசுல. It was very clear. என்ன, வலிமை இல்லாத, சோர்வுற்ற, தோளழிந்து நிற்கின்ற, சிதைந்த நெஞ்சோடு இருக்கின்ற பாரதம் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவையான பாரதம் எது என்று சொன்னால், ஆண்மையோடு இருக்கக்கூடிய பாரதம், வெற்றியை நோக்கி நடைபோடுகின்ற பாரதம், வலிமையான எண்ணங்களோடு வளமான வாழ்க்கையை அனைத்து மக்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய பாரதம், உலக அரங்கிலே தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய பாரதம். இப்படிப்பட்ட பாரதத்தை தான் பாரதி எண்ணி பார்க்கிறான். எனவேதான் சீறுவோர் சீறு என்று சொல்கிறான். இப்போ சீறுவோர்னா அந்த காலத்தில் யார் சீறினார்கள்?
அப்பதான் பொருள். சீறுவோனா சினத்தோடு பேசுபவர்கள். யோசித்து பாருங்கள், நம்ம வரலாறு கொஞ்ச அளவு படிச்சிருக்கோம். பாரதி வரிகளிலே சொல்ல வேண்டும் என்றால் சரித்திர தேர்ச்சிகொள், பேசிக் எலிஜிபிலிட்டி, பாரதி சொல்ற எலிஜிபிலிட்டி, அதை படித்து பார்த்தா அந்த காலத்தில் யாரு சீற்றம் கொண்டார்கள்? பல கதைகள் பல வரலாறுகள் எடுத்து பார்த்தா ஆங்கிலேயர் ஆட்சியிலே ஆங்கிலேயர்கள் இருக்கக்கூடிய இடத்திலே வேறு யாரும் குரல் உயர்த்தி பேச முடியாது. கைகட்டி அடிபணிந்து நிற்க வேண்டும். அவனை தான் சீர முடியும், நீங்கள்லாம் சீர முடியாது. ஏனென்றால் அவன் ஆள்பவன், நீங்கள் அடிமை. இன்னும் கேட்டால் இதே சென்னையிலே ஆங்கிலேயர் ஆட்சி நடக்கும்போது சில சிற்றுண்டி விடுதிகளுக்கு, சில கடைகளுக்கு இந்தியர்கள் செல்ல முடியாது. அது ஆங்கிலேயர்கள் சில இடங்களில் விளையாட முடியாது. ஒரு விளையாட்டு மைதானம், சில பள்ளிகள், சில இடங்கள். ஏன் அப்படி பார்த்தா எப்படி தென்னாப்பிரிக்காவிலே நிறைவேற்றுமதி காரணமாக நடந்ததோ அதேக்கு கொஞ்சமும் குறைவில்லாமல் இந்தியாவிலே ஆங்கிலேயர் ஆட்சியிலே இந்த கொடுமை நிகழ்ந்தது. உங்கள் சொந்த மண்ணிலே நீங்கள் சில இடத்துல போக முடியாது, வெளியில போமா, சீருவது தானே. அந்த சீற்றத்துக்கு அடிபணிந்து அடிமையாக தலை குனிந்து அவமானப்பட்டு இது இழிவு என்று கூட தெரியாமல் நாம் இருக்கும் நாடு நமது என்று அறிந்தோம் என்று பாரதி எழுதுகிறானே. என்ன சார் இப்படியெல்லாம் எழுதுவான்? நாம் இருக்கிறோன்னா நம்பல் தானே? இல்லை, 1947க்கு முன்னாடி 1920ல வாழ்ந்த பாரதி எழுதுகிறான், இது நம்ம நாடுன்னு கூட நமக்கு தெரியாது. இங்கே இருக்கக்கூடிய தெருக்கள், இங்கே இருக்கக்கூடிய வசதிகள் எல்லாவற்றுக்கும் ஊர் பேரெல்லாம் மாற்றினாங்க ஆங்கிலேயர்கள். அவர்கள் பெயரை வைத்து விட்டார்கள், அவர்கள் சிலைகளை வைத்து விட்டார்கள். இப்படி எல்லாவற்றையும் செய்துவிட்டு கோபத்தோடு பேசினால் பாரதி நினைக்கிறான், சீறுவோர் உன்னை எதிர்நோக்கி சினத்தோடு ஒருவன் பேசுவான் என்று சொன்னால் நீ மறுபடி அவனை சினத்தோடு எதிர்கொள். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த காலத்துல இதையும் சொல்லணும், இதுவும் வரலாற்றில் இருக்கிறது. ஆங்கிலேயர்கள் என்ன கொடுமை செய்தார்களோ அதுக்கு சற்றும் குறைவில்லாமல் நமது இந்தியர்களே பல கொடுமைகளை செய்தார்கள். துபாஷிகளாக இருந்தார்கள். துபாஷி மட்டும் இல்லை, இடைத்தரகராக பல பேர் வேலை செய்தார்கள். பட்டங்களை வாங்கி கொண்டார்கள், விருதுகளை வாங்கி கொண்டார்கள், பணம் பெற்று கொண்டார்கள். அவர்கள் ஏஜென்ட். ஆங்கிலேயன் தான் எல்லாத்தையும் பண்ணணுங்கிறது இல்லை. யோசித்து பாருங்கள், ஆங்கிலேயர்கள் இந்த எல்லா போராட்டம் காந்தி அவர்களுக்கு முன்னாடியே காந்திஜி ஆரம்பித்த இந்த தனிநபர் போராட்டம் இருக்கிறதே, மறுப்பு அந்த போராட்டம் இருக்கிறதே, அதுக்கப்புறம் உப்பு சத்தியாகிரக போராட்டம், இதுக்கு முன்னால இருந்த போராட்டம் எல்லாவற்றிலேயும் ஆங்கிலேயன் அவனாக வந்து எல்லாரையும் அடிச்சான் இல்லையே. எல்லாம் இந்திய சோல்ஜர்ஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய நம் நாட்டு மக்களே இங்கே போலீஸாக இருந்து நம் நாட்டு மக்களே அடித்தார்கள். ம.பொ.சி போன்ற பெரியவர்கள்லாம் சில அந்த உரை நான் கேட்டிருக்கேன். அந்த காலத்தில் கொதித்தெழுந்து பேசுவார். கேட்கும்போது நம்ம மனசுல வந்து ஒரு பெரிய கோபம் இருக்கும், இப்படி இல்லாமல் நாம் இருந்தோம். அந்த உப்பு சத்தியாகிரகம் ஏன் நடந்தது? உப்பை சாப்பிட்டவன் பண்ணுவான் அந்த மாதிரி.
சொரணம் இருக்காது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரும், இத்தனை கோடி மக்களும் கொடுமையை எதிர்த்து நிற்போம் என்று எதிர்த்து நின்றிருந்தால் ஒரு நாளிலே இந்த வெள்ளையன் வெளியே ஓடி இருக்க மாட்டானா? இத்தனை 300 ஆண்டுகளாக இருக்குமா? எண்ணி பாருங்கள். ஆகவே இதையெல்லாம் பாரதி நினைத்து கொதிக்கிறான். அவன் மனசு தாங்கல. ஏன்னா இப்படி உட்காந்துருக்கிறீங்க, உங்க நாட்டில் வந்து அடிமைத்தனத்தை விட்டு போகாமல் இங்கே ஆமைகள் போலே மண்ணாந்தைகள் போலே இருக்கிறீர்களே என்றெல்லாம் பாரதி நினைக்கிறான். அதுதான் அதில் தெரியக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான விஷயம். Is not instigating violence. Bharathi வந்து வன்முறை தூண்டினே கிடையாது. ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, பாரதி வந்து ஆழ்துறை கேஸில் வந்து அது மாதிரி வந்து சில வன்முறை, ஒரு முறை வாவேசோயர் கூட வன்முறையை ஆதரித்து ஒரு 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 கட்டுரை எழுதிய போது பாரதி எழுதுகிறான், இது போன்ற கட்டுரையை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன், என்னுடைய இந்தியாவிலே நான் பிரசுரிக்க மாட்டேன் என்று நெருங்கிய நண்பனான வாவேசோயர்கிட்டயே பாரதி பேசுகிறான். எனவே பாரதி வந்து வன்முறை என்றும் ஆதரித்தவன் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த கோபத்துக்கு கோபம், எனக்கு இதை பற்றி பேசும்போது ஒரு சிறு கதை நினைவுக்கு வருகிறது. அது என்னுடைய கதை இல்லை, the great Paramahamsa Ramakrishna பரமஹம்சர் அவர்கள் சொன்ன ஒரு கதை. ஒரு ஒரு ஊரில் வந்து ஒரு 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 மரத்தினடியிலே ஒரு பாம்பு வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த வருகிற போரெல்லாம் போய் அந்த பாம்பு கடித்து கொண்டிருந்து எல்லாரும் பயந்து ஓடினார்கள். இப்போ ஒரு சாமியாரிடம் போய் சொன்னார்கள். அந்த சாமியார் வந்து அந்த பாம்புக்கு அறிவுரை சொல்கிறார். பா, நீ வந்து இந்த மாதிரி எல்லாரையும் போற வரவங்களாம் கடிச்சுன்னு இருக்கே, இது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? நீ எது தொந்தரவு செய்யாதவர்களை நீ கடிக்கிறாய், உனக்கு எதிரி யாராக இருந்தால் அது பண்ணு என்று சொன்னபோது அந்த பாம்பு ஒத்துக்கொண்டதாம். ஒத்துக்கொண்டு அது யாரையும் கடிக்காமல் அப்படியே வந்து ஒரு ரப்பர் டியூப் மாதிரி, பாம்பு இல்லை ரப்பர் டியூப் அது மாதிரி நினைக்கிற மாதிரி பாம்பு பழுதை போல கடந்தது. பார்த்தாங்க சில பேர், ஏன்னா அந்த பாம்பு இப்படி கிடக்க, என்ன சொன்னாலும் ஒன்றும் பண்ணாத இருக்க. அது குத்தி பார்த்தான், அது கோல் எடுத்து குத்தி பார்த்தான், அதுக்கப்புறமா கல் அடித்தான், அது சாதுவாக அப்படியே இருந்து போட்டு அடித்து உடனே அதை வந்து தலையில் அடித்து எல்லாம் பண்ணிட்டாங்க. ஒரு மாதம் கழித்து அந்த வழியாக சாமியார் போகும்போது அவர் பார்த்தார், பாம்பு உடம்பெல்லாம் ரத்தம், குற்றுயிரும் கொலையுரமாக இருக்கிறது. அது சொன்னா, சுவாமி நீங்கள் சொன்னதை கேட்டு நான் யாருக்கும் துன்பம் இல்லாமல் நான் சாதுவாக கிடந்தேன். என்னை இப்படி தாறுமாறாக அடித்து என்னுடைய உயிரே போகும் நிலையிலே நான் இப்பொழுது இருக்கிறேனேன்னு சொன்னது. இப்போ சாமியார் சொன்னார், அசடாக இருக்கிறாயே, நான் உன்னை யாரையும் கடிக்காதே என்று தானே சொன்னேன், சீரக்கூடாது என்று சொல்லலையே. ஆகவே நீ சீரு, கடிக்காதே. ஆகவே பாரதி வந்து வன்முறை தூண்டவில்லை. ஆனால் இந்த கதை தான் ஞாபகம் வருது எனக்கு. ஆகவே கடிக்காதே ஆனால் சீரு என்பது பரமஹம்சருடைய அருமையான ஒரு சின்ன கதை, நீதி கதை. அதே போல இந்த நாட்டிலே இருப்பவர்கள் கொஞ்சமாவது கோபத்தை காட்ட வேண்டாமா? இதுக்கு எதிர்ப்பு இருக்கிறது என்பதை தெரிவிக்க வேண்டாமா? இல்லை என்றால் ஒரு பழமொழி இருக்கிற நாட்டில், குனிய குனிய குட்டுவார்கள் என்பது. அப்போ குனிய குனிய குட்டுவார்கள் என்பதற்கு எதிர்ப்பதம் என்ன? பாரதி ஆத்திசூடியில் எழுதுகிறான், சீறுவோர் சீறு. அதுதான் குனிய குனிய தலையை குனியாதே எதிர்த்து நில் என்பதற்கு பாரதி சொல்லக்கூடிய அந்த வரி இருக்கிறதே, சீறுவோர் சீறு. அடுத்த வாரம் அடுத்தே பார்க்கலாம். வணக்கம்.